Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda247 Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்கள் எல்லாருக்குமே கிளியராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஃபைனல் டேக்கு நம்ம வந்தாச்சு. ஓகே, ஸோ நம்மளோட 5 டேஸ் அப்படின்ற ஒர்க் ஷாப்போட டே 5 அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம ஃபைனலாக இருக்கக்கூடிய அணி இலக்கணம் அப்படின்ற ஒரு தலைப்பை வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி நம்மளோட Adda247ல இந்த 1 வீக் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டான ஆஃபர்ஸ் அப்படின்றது நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ திங்கக்கிழமை தீபாவளி, ஸோ செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளியே நம்ம வந்து வந்தாச்சு. ஸோ இந்த 5 நாட்களுமே பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டான ஒரு ஆஃபர்ஸ் அப்படின்றத நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட TN Megapack and TNPSC Megapack பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டான ஒரு ஆஃபரில் போயிட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ TN Megapack கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5050 ரூபாய்க்கு கிடைக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா TNPSC Megapack பார்த்தீங்கன்னா ஒரு 3850 ரூபாய்க்கு கிடைக்குது with double validity. Okay, so இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஓகே 1 இயர் தான் உங்களால் பயன்படுத்த முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா உங்களால் இந்த பேட்ச் வந்து பயன்படுத்திக்கலாம். என்னோட கோட் Y836 அப்படின்ற ஒரு கோட் யூஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அல்டிமேட்டான ஆஃபர்ஸ் அப்படின்றது கிடைக்குது. அதே மாதிரி ஓகே, ஸோ எனக்கு தனியாக தான் பேட்ச் வேணும் அப்படின்னா அதிகாரம் அப்படின்ற tnusrb batch, அதேமாதிரி பிரம்மா அப்படின்ற டெட்டுக்கான பேட்சுமே இப்போதைக்கு இருக்குது. அதேமாதிரி டெட்டுக்கான புக்ஸுமே பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2 ரெண்டுமே அவைலபிளாக இருக்குப்பா. ரெண்டுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம், தாராளமாக பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி ஆல் இன் ஒன் சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த தமிழ்நாடு மெகா பேக். சரிங்களா? இந்த ஒரு பேட்ச் நீங்கள் வாங்குறது மூலயமா பார்த்தீங்கன்னா TNPSC, SSC, railways, banking எல்லா கிளாஸஸ்க்குமான ஆன்லைன் கோர்சஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே உங்களுக்கு வந்து வந்துடும். சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம என்ன தலைப்பு பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அணி இலக்கணம் அப்படின்ற ஒரு தலைப்பு தான் பார்க்க போறோம். ஸோ அணி இலக்கணம்னா என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா அணி இலக்கணம் இதற்கு முன்னாடி நம்ம வந்து எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, ஓகே, இந்த ஒரு 4-5 தலைப்புகள் பார்த்திருப்போம். இதுல இந்த அணி இலக்கணம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஓகே முக்கியமான ஒரு இலக்கணம்ப்பா. சரிங்களா? ஏன்னா அந்த காலத்தை பார்த்தீங்கன்னா புலவர்கள் அவங்களோட பாடல்களை அழகுபடுத்துவதற்காக என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓகே அணிகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஓகே பயன்படுத்தியிருக்காங்க. ஓகே, ஸோ அணிகள் அப்படின்றது பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த அணிகள் பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓகே, ஸோ பல வகையாக இருக்குது. ஓகே, அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 அணிகள் இருக்குது. நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதில் தான் பார்த்தீங்கன்னா கேள்விகள் அப்படின்றது அதிகமாக கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்களா, அவள் நடந்து வந்தாள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து முதல் தொடர் அப்படின்றது இருக்கு. சரிங்களா? முதல் தொடர் பார்த்தீங்கன்னா அவள் நடந்து வந்தாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இங்கே இரண்டாவது தொடர் பார்த்தீங்கன்னா அவள் அன்னம் போல் நடந்து வந்தாள். அப்போ இந்த முதல் தொடருக்கும் இரண்டாவது தொடருக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டோம்னா முதல் தொடர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நார்மலான ஒரு சென்டென்ஸ் வந்து இருக்கு. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஓகே ஸோ நார்மலா இருக்கு. ரெண்டாவது சென்டென்ஸ் நம்மளுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனா அன்னம் அப்படின்ற ஒரு ஓமை வந்து இந்த இடத்துல வந்து பயன்படுத்திருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்படி அன்னம்ன்ற ஓமையை வந்து இங்க பயன்படுத்தி இருக்கிறதுல என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த தொடர் வந்து கொஞ்சம் அழகாகுது. சரிங்களா? அதனால தான் பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா அணி இலக்கணம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதாவது இந்த அணி இலக்கணம் பொறுத்த அளவுக்கு நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு புலவர் அல்லது ஒரு கவிஞர் இருக்காருன்னு வச்சுக்கலாம். அவர் வந்து ஒரு விஷயத்த சொல்ல வராரு. ஆனா அந்த விஷயத்த இன்னொரு விஷயத்தோட அழகா இருக்கக்கூடியதை கம்பேர் பண்றாரு தெரியுங்களா? அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அணி இலக்கணம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அப்போ ஒரு பொருளை இன்னொரு அழகான ஒரு பொருளோடு ஒப்புமைப்படுத்துவது அப்படின்னா தொடர்பு படுத்துவது தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த அணி அப்படின்னு சொல்றாங்கப்பா. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? ஸோ அப்படின்னு பாக்குறப்ப நம்ம முதல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓமை அணி அப்படின்னா என்ன அப்படின்றத பார்க்க போறோம். ஓகேங்களா? ஓமை அணி அப்படின்றது என்ன அப்படின்றது பார்க்க போறோம். ஸோ ஓமை அணி, ஓகே, என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, ஓமை அணி அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அணி இருக்கு. அந்த ஓமை அணி அப்படின்றது பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை அதனை விட ஒரு சிறந்த மற்றொரு பொருளோடு கம்பேர் பண்றதா நம்ம என்ன சொல்றோம் பார்த்தீங்கன்னா ஓமை அணி அப்படின்னு சொல்றோம். ஓகே, ஒரு பொருளை அதை விட ஒரு சிறந்த ஒரு பொருளோடு ஒப்பிடுறது. ஓகே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஓகே, அவள் கண்கள் அப்படின்றது சொல்றதை விட ஓகே, மீன் போன்ற கண்கள், அவள் நடை அன்னம் போன்ற நடை அப்படின்னு நம்ம ஒரு சில அழகான பொருளை வச்சு நம்ம என்ன பண்றோம், கம்பேர் பண்றதான் பார்த்தீங்கன்னா ஓமை அணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப புலவர் விளக்கி கூற கருதும் பொருள் பார்த்தீங்கன்னா பொருள் அல்லது ஓமேயம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிலாம் ஒப்பிட்டு கூறுவது தான் பார்த்தீங்கன்னா ஓமை அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? அதே மாதிரி ஓம உருபு அப்படின்னு இருக்குப்பா. அந்த ஓம உருபு என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா போல, புறைய, அன்ன, இன்ன இது எல்லாமே பண்ணா ஓம உருபுகளா இருக்கு. அப்ப மயில் போல ஆடினாள். ஓகே, மயில் போல ஆடினாள். இதுல மயில் என்பது ஓமை, போல என்பது பார்த்தா ஓம உருபு, ஆடினாள் என்பது பார்த்தா ஓமேயம். அப்போ அந்த பொண்ணு வந்து ஒரு டான்ஸ் ஆடுறாங்க. ஓகே, அந்த டான்ஸ் வந்து மயில் கூட கம்பேர் பண்றாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இதை நம்ம என்ன சொல்றோம் பார்த்தீங்கன்னா ஓமை அணி அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி மீன் போன்ற கண்கள் அப்படின்ற ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இரண்டாவது பாருங்க, இல் பொருள் ஓமை அணி. இல் பொருள் ஓமை அணி அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத ஒரு விஷயம் இருக்கு தெரியுங்களா? அந்த விஷயத்தை கம்பேர் பண்ணி சொல்றதான் பார்த்தா இல் பொருள் ஓமை அணி. இது வந்து ஒரு ஓமை தான், ஆனா இந்த உலகத்துல வந்து கிடையாது அப்படின்னு பாக்குறப்ப இங்க பாருங்க, பொன்மழை பொழிந்தது போல.
கொம்பு முளைத்த குதிரை போல. குதிரைக்கு கொம்பு முளைக்குமா? ஆனா முளைக்காது. அதே மாதிரி பொன்மலை உலகத்துல வந்து எங்கேயாவது பொழியுமா? கண்டிப்பா பொழியாது. சரிங்களா? அதுதான். அப்ப இந்த மாலை நேரத்துல அந்த வெயில பாக்குறப்ப எப்படி இருக்கான்? ஒரு பொன்மழை மாதிரி இருக்கான். அதே மாதிரி காலை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்து வந்தது. அந்த அளவுக்கு என்ன ஆகுதான்? வேகமா பாஞ்சு வருது அப்படின்றது இதுல வந்து கம்பேர் பண்றாங்க. சரிங்களா? இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகே, அப்ப இல்லாத ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பொன்மலை வந்து இல்லாதது, கொம்பு முளைத்த குதிரை அப்படின்றது கிடையாது. அப்ப உலகில் இல்லாத ஒன்றை ஒப்பிடுவது பார்த்தீங்கன்னா ஓகே இல் பொருள் ஓமை அணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு ஓமை அணி அப்படின்னு இருக்கு. ஓகே, இந்த எடுத்துக்காட்டு ஓமை அணி அப்படின்றது என்ன? ஓகே, என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஓகே, ஓமை ஒரு தொடராகவும் ஓமேயம் மற்றொரு தொடராகவும் இருக்கும். அதுதான் எடுத்துக்காட்டு ஓமை அணி. ஃபார் எக்ஸாம்பிள், தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. தொற்றனைத்து ஊறும் மணற்கேணி அப்படின்றது என்னது? ஒரு ஓமை. மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. எப்படி தோண்ட தோண்ட ஓகே ஒரு மணற்கேணியில பார்த்தா நீர் சுரக்குதோ, நம்ம படிக்க படிக்க என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம அறிவானது வளர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா ஓகே இந்த குறளுக்கு ஓமையா சொல்றாங்க. சரிங்களா? இல்ல அது போல அப்படின்ற ஓம உருவு மறைஞ்சு வந்திருக்கு. ஓகே, ஓமை பொறுத்த அளவுக்கு நேரடியா வரும், வெளிப்படையா காட்டும். ஆனா எடுத்துக்காட்டு ஓமை பொறுத்த அளவுக்கு ஓகே நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போனா மறைந்து வருகிறது அப்படின்றது இதுல ஒரு உண்மையான ஒரு தொடர். அடுத்தது நான்காவது ஓகே உருவகம். ஓகே, அதான் பார்த்தா ஓமை அணியும் உருவக அணியும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். ஓகே, அதை திருப்பி போட்டா ஓமை, இந்த பக்கம் திருப்பி போட்டா உருவகம். ஓகேங்களா? சோ அப்படின்னு பாக்குறப்ப இப்ப நம்ம ஓமை அணி பார்த்தோம் தெரியுங்களா? அதுல ஓமை வேறு, ஓமிக்கப்படும் பொருள் வேறு அப்படின்றது பார்த்தோம். ஆனா இங்க ரெண்டுமே ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றதான் பார்த்தா உருவகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ தமிழ் தேன், தமிழாகிய தேன், துன்பக்கடல், துன்பமாகிய கடல், இன்பமாகிய வெள்ளம் அப்படின்னு நம்ம சொல்றோம் தெரியுங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா உருவக அணின்னு சொல்றோம். இப்ப பாருங்க, இதை எப்படி பிரிச்சோம்னா தேன் தமிழ் இருக்கா, தேன் போன்ற தமிழ் அப்படின்னா ஓமை. ஓகே, இங்க கடல் துன்பம், கடல் போன்ற துன்பம், வெள்ளம் போன்ற இன்பம் அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து என்னது? ஒரு ஓமை. இதே உருவகத்துல சொல்றப்ப தமிழ் தேன், துன்பக்கடல், இன்ப வெள்ளம் அப்படின்னு நம்ம என்ன பண்றோம்னா ஓகே பிரிச்சிடறோம். ஓகே, அப்போ ஓமையும் உருவகமும் அப்படியே திருப்பி போட்டா நம்மளுக்கு வந்து ஈஸியா வந்துட போதுப்பா. அடுத்து பாருங்க, ஏகதேச உருவக அணி. ஓகே, ஏகதேச உருவக அணி. அப்ப இந்த ஏகதேச உருவக அணியில என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஓகே ஒரு இரண்டு பொருட்கள்ல ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி விட்டு மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவதுதான் பார்த்தா ஏகதேசம். ஓகே, பொதுவா இந்த ஏகதேசம் அப்படின்னா என்னது? ஒரு பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு பகுதி மட்டும் நம்மளுக்கு என்ன பண்றாங்க? எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இன்னொரு பகுதி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணல. அதுதான் பார்த்தீங்கன்னா ஏகதேச உருவக அணி அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப பாருங்க, பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கர்மமே கட்டளைக்கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த குறள் பார்த்தீங்கன்னா என்னது? ஏகதேச உருவக அணியில வருகின்ற ஒரு குறளாக கருதப்படுகிறது. அடுத்தது பிரிதி மொழிதல் அணி. ஓகே, பிரிது மொழிதல் அணி என்றது என்ன அப்படின்னு ஓமையை மட்டும் கூறிவிட்டு அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது. இப்போ சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா தான் பார்த்தீங்கன்னா நம்மளால என்ன பண்ண முடியும், அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து நம்மளால நகர முடியும். சரிங்களா? ஸோ எக்ஸாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னது ரெஸ்டே இல்லாமல் உட்காந்து படிச்சோம்னா உடம்பு வந்து சோர்வாயிடும். அப்போ அப்பப்போ நம்ம உடம்பையும் நம்ம என்ன பண்ணிக்கணும், பார்த்துக்கணும் அப்படின்றதான் இதற்கான ஒரு விளக்கம். அப்போ இங்க என்ன சொல்லிருக்காங்க பாருங்க, கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. அப்போ கடல்ல ஓடக்கூடிய கப்பல் ரோட்ல போகாது, ரோட்ல ஓடக்கூடிய வண்டி கடல்ல போகாது. ஓகே, அப்ப இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது, யார் யாரு எந்தெந்த பிளேஸ்ல இருக்காங்களோ அந்தந்த பிளேஸோட தன்மை அறிந்து என்ன பண்ண வேண்டும், தொழில் செய்ய வேண்டும் அப்படின்றதான் பார்த்தா ஓகே இதில் கூற வந்த கருத்து. அடுத்தது வேற்றுமை அணி. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்டவடு. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிருக்காங்க, இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை வந்து ஃபர்ஸ்ட் சொல்லிடுறாங்கப்பா. ஓகே, இரண்டு பொருட்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறாங்க. அதற்கப்புறம் வேற்றுமையை வேறுபடுத்தி காட்டுவது பார்த்தீங்கன்னா என்னது, வேற்றுமை அணி அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்ப ஃபர்ஸ்ட் ஒற்றுமையை சொல்லிடுறாங்க, அதற்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா வேற்றுமையை வந்து தெரிவிக்கிறாங்க. இங்க பாருங்க எக்ஸாம்பிளுக்கு, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்டவடு. அப்ப முதலில் நெருப்பு கொடுஞ்சொல் இது ரெண்டுமே என்னது, சுடும் தன்மை உடையது அப்படின்ற ஒரு ஒற்றுமையை சொல்லிடுறாங்க. ஆனா அடுத்தது வேற்றுமை பாருங்க, நெருப்பால் சுட்டது ஆறிடும், ஆனால் வெறுப்பால் சுட்டது என்னது, உள்ளத்தில் இருக்கின்ற காயம் வந்து ஆறவே ஆறாது, வடு மாதிரி எப்பயுமே எப்படி இருக்கும், நம்மளோட மனசுலேயே இருக்கும் அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா ஓகே இதுல வந்து சொல்ல வராங்க. சரிங்களா? ஓகேப்பா, நெக்ஸ்ட் பார்த்துலாமா, இரட்டுற மொழிதல் அணி. ஓகே, இரட்டுற மொழிதல் அணி அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓகே ஒரு பாட்டு தான், ஆனா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும், இரண்டு அர்த்தங்கள் அப்படின்றது நம்மளுக்கு வந்து தரும். அப்போ ஒரு சொல் அல்லது ஒரு தொடர் இரு பொருள் தருமாறு அமைவதுதான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இரட்டர மொழிதல் அணி அப்படின்றது சொல்றாங்க. இதற்கு இன்னொரு பேருமே இருக்குப்பா, என்ன அப்படின்னு சொல்லிட்டு சிலேடை அணி அப்படின்ற ஒரு பேருமே பார்த்தீங்கன்னா இருக்கு. ஓகே, இரட்டர மொழிதல் அணிக்கு சிலேடை அணி என்று ஒரு பேரும் இருக்கு. ஓடும் இருக்கும் அதனுள் வாய் வெளுத்திருக்கும் நாடும் குலை தனக்கு நானாது சேடியே தீங்காயது இல்லா திருமலை ராயன் வரையில் தேங்காயும் நாயும் நேர் செப்பு. அப்ப தேங்காய் மற்றும் நாய், ஓகே இரண்டு பொருட்களை வச்சு சொல்லியிருக்காங்க. இல்ல தேங்காய் நாய், இந்த பாட்டை வந்து நீங்க தேங்காய் அப்படின்ற ஒரு விஷயத்த மைண்ட்ல வச்சுட்டு படிச்சீங்கன்னா தேங்காய் தான் உங்க மைண்ட்ல இருக்கும். அதே மாதிரி நாயை வச்சுட்டு இந்த பாட்டை படிச்சீங்கன்னா ஓகே நாயோட உருவகம் தான் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே இந்த பாடல்ல இருக்கும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இதுல வந்து தெளிவாக சொல்லியிருப்பாங்கப்பா. சரிங்களா? இந்த பாடலும் பார்த்தீங்கன்னா ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாடல் வரிகளாக அமைந்துள்ளது. சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா முக்கியமான அணிகள். சரிங்களா? ஸோ கண்டிப்பா இந்த அணிகள் அப்படின்றது உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அணி இலக்கணம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு இலக்கணம் தான். அதாவது மற்ற இலக்கணம் மாதிரி இல்லாம ஓகே ஒரு பாடலை வந்து அழகுபடுத்தி காட்டுவதற்காக பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல நிறைய கவிஞர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய அணிகள் வந்து பயன்படுத்திருக்காங்க. ஸோ முக்கியமான அணிகள்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்ம வந்து பார்த்துட்டோம். சரிங்களா? அதே மாதிரி நம்ம அடால இந்த தீபாவளி ஃபெஸ்டிவலை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ஓகே எல்லா பேட்சுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் வேலிடிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா நம்ம TNPSC படிக்கின்ற மாணவர்களுக்கு ஓகே இந்த பேட்ச் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பேட்சாக இருக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா TNPSC mega back. ஏன்னா கிட்டத்தட்ட இதற்கு ஈக்குவலான காஸ்ட் தான் பார்த்தீங்கன்னா ஓகே மற்ற சிங்கிள் பேட்ச் எல்லாமே கிடைக்குது. ஆனால் இந்த ஒரு பேட்ச் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா குரூப் 1, குரூப் 2, அதேமாதிரி குரூப் 3, குரூப் 4, நெக்ஸ்ட் இயர் வந்து மேபி ஹிந்து ரிலீஜியஸ் எக்ஸாம் கூட வரலாம், அடுத்த கம்பைன்டு டெக்னிக்கல் எக்ஸாம் சர்வீஸ் கூட வரலாம். என்ன எக்ஸாம் வந்தாலும் சரி இந்த TNPSC mega back அப்படின்ற ஒரு பேட்ச் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா டெட்டு, டிஆர்பி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா tnusrb, PC, SI எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இதில் நீங்கள் வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இது வந்து அல்டிமேட்டான ஒரு ஆஃபரில் போயிட்டு இருக்குப்பா. சரிங்களா? ஸோ என்னோட கோட் வந்து பார்த்தீங்கன்னா Y836. இந்த கோடு வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வாங்குறப்ப 3884 ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த பேட்ச் கிடைக்குது. கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் அப்படின்றது நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ஸோ மறக்காம நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய மக்கள் மறக்காம சொல்லுங்க. சரிங்களா? என்னோட பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒர்க் ஷாப் அப்படின்றது முடியுது. ஸோ டே 1லேருந்து டே 5 வரும் சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 5 நாட்கள் 5 டாபிக் அப்படின்றது பர்ஃபெக்டாக வந்து நம்ம வந்து முடிச்சாச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஓகே உங்களோட டெட் ப்ரிப்பரேஷனுக்கும் சரி, இல்லை tnusrb si PC படிக்கிறீங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஓவரால் ரிவிஷன் கொடுத்த மாதிரி உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ எப்படின்றத மறக்காம இந்த வீடியோ கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? So thank you all, thank you so much. இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். Thank you all, thank you so much.